எல்லாம் கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை என்னன்னு சொல்லி நாம் பார்க்கும்போது சாம் சாப்டர் நைன்டி வர்சஸ் ஒன்ல நாம் பார்க்கிறோம். Praise the Lord. ஆண்டவரே தேவரே தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஸோ அவர் நமக்கு இன்றைக்கு அடைக்கலமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ இன்றைக்கா நாளைக்கு அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது அப்படி இல்லை. ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறைக்கும் அவர் நமக்கு எப்படியா இருக்கிறார்? அடைக்கலமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். Praise the Lord. Hallelujah. A prayer of Moses, the man of God, Lord, has been our dwelling place in all generations அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எல்லா அது ஜென்ரேஷன்ஸ்லும் கர்த்தர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஸோ இன்றைக்கு நாம் இந்த வார்த்தை வைத்து வாசிப்போம். உண்மையாகவே கர்த்தர் நமக்கு அடைக்கலமாக வருகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.